வழக்கமாக இப்போ நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பார்க்குறீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ரோடு வந்து ஹைவே வரும், சரிங்களா? ஆனால் இங்கே ஆல்ரெடி போட்டிருந்த ப்ராஜெக்டில் ப்ராஜெக்ட்டுக்கு உள்ளே வந்துட்டு உங்களுக்கு ரிங் ரோடு வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது ஸ்டார்டிங் ரேட்லேருந்து இப்போ ஒரு சென்ட்டுக்கு உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா கூடி இருக்கு. கைஸ், உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்லணும்னா இப்போ எனக்கு ரைட் சைடில் பாருங்கள், இங்கே இங்கே இருக்கிற ரெண்டு வீடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதுதான் ஸ்டார்டிங்கே, சரிங்களா? ப்ராஜெக்டோட ஸ்டார்டிங்கே அதுதான். நிறைய பிளாட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, நிறைய வீடுகளும் கட்டியிருக்காங்க. நீங்கள் அப்படியே நான் நிற்கிறதுக்கு நீங்கள் லெஃப்ட் சைடில் நீங்கள் பாருங்கள், அந்த வேலி போட்டிருக்காங்க இல்லையா, அது வரைக்குமே உங்களுக்கு வந்து பிளாட்ஸ் வந்து இருக்குது, சரிங்களா? அங்கேயுமே ஒரு ஃபேமிலி வந்து வீடு கட்டி குடியேறி இருக்காங்க. நீங்கள் அப்படியே நீங்கள் இப்போ நான் நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து இந்த கல் மார்க் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? சார் சொல்லுங்கள் சார், இந்த கல்லுலேருந்து ஓகே அங்கே வரைக்கும் இருக்குது.
இந்த கல் இருந்துங்க அந்த இடத்துல கல் வருதுங்க. ஆமாங்க.
இப்போ ம்
அப்போ அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம சைட்டுக்குள்ளேயே சென்டராக போகுது.
ஓகே, இப்போ ஒரு
சென்டராக போகல ரைட் சைட்லேயுமே நம்மளுக்கு இடம் இருக்குது, லெஃப்ட் சைட்லேயுமே இடம் இருக்குங்க.
ஓகேங்க சார். இப்போ ம்
இதெல்லாம் வந்து இப்போ சேல்ஸுக்கு இருக்கையில் இதனுடைய பெனிஃபிட்டே வேறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி எண்பது சதுரடி லேண்டுங்க, நானூற்றம்பது சதுரடியில் வீடுங்க.
சரி, ஓகே okay ம் ம்
ஒரு single bedroom, kitchen, hall பண்ணிக்கலாங்க. செப்டி டேங்க்கு, லெட்டி தண்ணி தொட்டி எல்லாமே பண்ணிக்கலாம்.
சரி,
அதுலேயே நம்ம எல்லாமே பண்ணிக்கலாங்க.
ஓகே.
அது டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு லட்ச ரூபா இருந்தால் போதுங்க.
பதினேழு லட்சம்.
வெறும் பதினேழு லட்ச ரூபா இருந்தால் போதும். உடனடியாக கரையை நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் செலவு வந்து நாங்களே பண்ணி கொடுத்துருவோங்க.
சரி, ஓகே
அதாவது உடனடியாக ஸ்பாட்லேயே இப்போ கவர்மெண்ட் ரூல்ஸ் படி டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு நம்ம வாங்கி வச்சுருக்கிறேங்க.
ஓகே. டிடி உங்ககிட்ட நாற்பத்தி ரெண்டு பிளாட்ஸ் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது, சரிங்களா?
பேங்க்
பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய வீடுகள் வந்து குடியேறிட்டாங்க கட்டி. கைஸ், இப்போ நம்ம நிற்கிற இந்த ஏரியா தான், இந்த பாதை தான் இந்த ப்ராஜெக்டோட என்ட்ரன்ஸ், சரிங்களா? என் பேக் சைடு பார்ப்பேன் எவ்வளவு வீடுகள் இருக்குன்னு சொல்லிட்டு. ஹாய் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem T V. நான் உங்க அப்துல் ரஹீம் பேசிட்டு இருக்கேன். கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ப்ராஜெக்ட் மாதிரி நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோங்க இது வரைக்கும். இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு தொண்ணூற்றி ரெண்டு பிளாட் வந்து பிரிச்சிருந்தாங்க. இதில் இப்போ பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு பிளாட்ஸ் மட்டும் தாங்க அவைலபிளாக இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னாலே தெரியும் நிறைய வீடுகள் கட்டி வந்துட்டு குடியேறிட்டாங்க, சரிங்களா? ஆனால் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிற முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு டு ஒரு ஏழு மாசத்துல இங்கே ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, சரிங்களா? உங்களுக்கு நம்ம திருப்பூர் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் டிராவல் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு, சரிங்களா? இங்க எதனால இப்படி ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா, இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம் பாத்தீங்களா, ரைட்டு அண்ட் லெஃப்ட்ல வந்து ஃபுல்லாமே வந்து பார்த்தா பிளாட்ஸ் தான், இதுவுமே பிளாட்ஸ் தான். ஆனால் இப்போ இங்கே ரிங் ரோடு வரப்போகுது, சரிங்களா? அதை பற்றி தான் நான் பார்க்க போகிறோம் சார். ரைட்டு தானே சார்?
ஆமாங்க, கண்டிப்பாக இன்றைக்கி அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே சார், பார்த்துடலாங்களா?
இன்றைக்கி ப்ரோக்ராமே மெயின் அதுதானுங்க.
ஓகே ஓகேங்க சார்.
சரி,
சொல்லுங்கள் சார், இப்போ இந்த ரிங் ரோடு சொன்னீங்க இல்லையா, இது எங்கெங்க எங்கேருந்து எங்கே கனெக்ட் ஆகுது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த ரிங் ரோடு கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா காளிவேளாம்பட்டி, அதில் கொங்கு வேளாளர் மண்டபம் இருக்குங்க.
சரி, ஓகே,
அந்த மண்டபத்து வழியில் பொள்ளாச்சி ரோடு, கோயம்புத்தூர் ரோடு, கோயம்புத்தூர் ரோட்லேருந்து பொள்ளாச்சி ரோடு, பொள்ளாச்சி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை ரோடு, உடுமலைப்பேட்டை ரோட்லேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக கிழக்க வந்தோம்னா அடுத்தது தாராபுரம் ரோடுங்க.
ம் சரி, ஓகே, ம்
தாராபுரம் ரோட்லேருந்து மாதப்பூர், மாதப்பூருங்க கிராமம், மாதப்பூர் ஒட்டியே வந்து திருச்சி பைபாஸ் மெயின் ரோடுங்க.
மாதப்பூர், ஓகே.
தஞ்சாவூர், திருச்சி, கரூர், காங்கேயம், வெள்ளக்கோயில் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் ஜாயிண்ட் ஆகிங்க.
ம் ம் ம்
இது அனைத்து வாகனமுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ரோட்டில் வந்து கோயம்புத்தூர் போவாங்க.
ஆ ஓகே. பாருங்கள், இந்த இந்த சேஃபில் தான் வந்து ரோடு வந்துட்டு போட போகிறாங்க. ரைட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல்லாக வந்து பிளாட் தான், நிறைய வீடுகள்லாம் கட்டியிருக்காங்க. லெஃப்ட் சைட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிளாட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது, சரிங்களா? இப்போ உங்களுக்கு எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்ற சொல்லிடுறோம் சார். கரெக்டாக இந்த மார்க் தானேங்க சார்?
இந்த மார்க்குங்க, இந்த கல்லுங்க.
இந்த கல், இந்த கல்லுல இருந்து உங்களுக்கு அப்படியே நீங்கள் அந்த சைடு பார்த்தீங்கன்னா அங்கே சிஸ்டர் நிற்கிறாங்க பாருங்களேன், அது வரைக்கும் தாங்க இந்த ரோடோடைய சைஸு, சரிங்களா? இப்படி இப்படி கிராஸாக வந்துட்டு உங்களுக்கு சைட்டுக்குள்ளேயே வந்துட்டு உங்களுக்கு உள்ளே போகுது.
இல்லைன்னா நம்மளுக்கு நம்ம சைட்டுக்குள்ளேயே வந்துடுதுங்க.
ம் ம் ம்
இப்போ நம்ம சைட்டுக்குள்ளேயே வர்றதுனால மிகப்பெரிய ஒரு பெ பெனிஃபிட்டுங்க ஆச்சுங்களா.
ம் ம் ஆறு
இந்த இந்த மாதிரி வந்து இப்போ ஏற்கனவே வந்து நிறையா வாங்கிக்கிறாங்க.
ம்
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மொத்தம் தொண்ணூற்றி நாலு சைட்டுங்க.
ம் ம்
தொண்ணூற்றி நாலு சைட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பது ஐம்பது சைட் சேல்ஸ் ஆகிடுது.
சரி.
ஐம்பது சைட் சேல்ஸ் ஆகையில் அவங்களுக்கு எல்லாமே வந்து இன்றைக்கி புது ரேட் ஆகி போச்சுங்க.
ஆமாம்.
இன்றைக்கி அவங்க வாங்கின ரேட்டுக்கு இன்றைக்கி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே அதிகமாகிடுது.
ஓகே.
இது உன்னி ரோடு வந்து மிக விரைவில் போட்டுருவாங்க, ரொம்ப லேட்டெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ம் சரி.
ஒரு சிக்ஸ் மந்த்து அல்லது நைன் மந்த்தில் ரோடு ஃபினிஷிங் பண்ணிடுவாங்க. இந்த finishing பண்ணியாச்சுன்னா மறுபடியும் டூ லேக்ஸ் வரைக்கும் ரேட் அதிகமாகுது.
Okay okay sir, super sir.
நாளைக்கு அதிகமாகையில் இது இப்போ வாங்குறவங்களுக்கு மிகப்பெரிய பெனிஃபிட்டுங்க.
ம் ம் ம்
இதில் என்ன அப்படின்னா முக்கியமான விஷயம், நீங்கள் இதில் வாங்கினீங்கன்னா அதிகமான போக்குவரத்து ஆகிறதுனால உங்களுக்கு வெளியூர்லேருந்து வர்றது போகிறது எல்லாம் அதிகமான போக்குவரத்து ஆகிறதுனால
ம் ம்
ஒரு கடை கட்டி விடலாம், ஒரு லாட்ஜு கட்டி விடலாம்.
ஓ, இந்த மெயின் ரோடை ஒட்டி இருக்கிற கடை.
ஆமாம், என்ன காரணம்னா நம்ம சைட்டுக்குள்ளேயே வந்துடுது ரோடு.
ஓ, ரைட் ரைட் ரைட்.
அப்போ நம்ம சைட்டுக்குள்ளே இருக்கிற ரோடும் இருக்குதுங்க, நம்ம சைட்டுக்காக விட்ட ரோடு இருக்குது.
ம் ம்
அந்த சைட்டுக்கு உள்ளே வர்றதுனால நம்மளது சைட்டு ரோடுமே வந்து அது கூடவே ஜாயிண்ட் ஆகுது.
ம் ம்
ஜாயிண்ட் ஆகுது பார்த்திங்கன்னா அந்த பஸ்ஸு கார்களெல்லாம் வந்து சௌகரியமாக ஓரமாக நிறுத்திக்கலாம் நிறுத்திக்கலாம் ரிட்டன் வண்டி வெளியே எடுத்துக்கலாம்.
ரைட் ரைட் ரைட். ம் ம் ஓகே.
ஒரு பெரிய ஹோட்டலு கட்டலாம், பெரிய பெரிய லாட்ஜு கட்டலாம்.
ம்
இன்றைக்கி இந்த இடத்த வாங்கி யூஸ் பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய பெனிஃபிட்டுங்க.
இது எக்ஸாக்டாக எங்கே சார் லொக்கேட் ஆகிருக்கு, அதை பற்றி சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டருங்க.
ஓகே.
மூணு கிலோமீட்டர் வடுகவாளை புதூர் ஆலூத்துங்க.
ம் ம்
இந்த கிராமத்தில் தான் நம்மளுக்கு வந்து ஆயிருக்குதுங்க.
ஓகே. இவங்ககிட்ட நாற்பத்தி ரெண்டு பிளாட்ஸ் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வீடுகள் வந்து குடியேறிட்டாங்க கட்டி. கைஸ், இப்போ நம்ம நிற்கிற இந்த ஏரியா தான், இந்த பாதை தான் இந்த ப்ராஜெக்டோட என்ட்ரன்ஸ், சரிங்களா? என் பேக் சைடு பார்ப்பீங்க எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் திருப்பூர் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுவீங்க. அப்போது Palladam bus stand to Vadugapalayam, Vadugapalayam bus ஸ்டாப்லேருந்து ஒரு ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் தாங்க. அப்படியே நீங்கள் உள்ளே வரீங்க. வர வழியில் ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபுல்லாக குடியிருப்புகள் தாங்க. அதையும் தாண்டி அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே உங்களுக்கு இருக்குது.
பல்லடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசு கலைக்கல்லூரி இருக்குதுங்க, ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குதுங்க, எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, ப்ரைவேட் ஸ்கூல் நிறைய இருக்குது.
ம் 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 ம்
அது போக வந்து மருத்துவமனை இருக்குதுங்க, பேங்க் இருக்குது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் நிறைய இருக்குதுங்க.
ம் ம்
அப்புறம் எங்கே போகிறதுனாலும் உங்களுக்கு போக்குவரத்து வசதி அதிகமாக இருக்குது.
போக்குவரத்து வசதி இருக்குது, முக்கியமானது.
இப்போ நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மினி பஸ் வருது.
ம்
அது போக சர்வீஸ் வண்டி வருதுங்க. அது போக முக்கியமாக என்னென்னா நம்ம சைட்டுக்குள்ளேயே வந்து ரிங் ரோடு வந்துருச்சுங்க.
ரிங் ரோடு வந்துருச்சு.
நம்ம சைட்டுக்குள்ளேயே இது வந்துருச்சு.
இது எல்லாமே இப்போ வலுவால
இது வந்து சைட்டுக்கு வெளியே ஒரு கிலோமீட்டராக இருக்குது, அரை கிலோமீட்டர் இருக்குதுங்கிறது இல்லைங்க.
வீடியோவாகவே நம்ம காமிச்சாச்சு. இப்போ இங்கே வந்து ஒரு வீடு கட்டியிருக்காங்க பிளாட்டுக்குள்ளே. பிளாட்டுக்கு இங்கிட்டிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டலாம் ரோடு கிடையாது. ஆல்ரெடி கட்டியிருக்கிற வீட்டுக்கு முன்னாடி சரிங்களா, அந்த பக்கமும் வீடுகள் இருக்குது. சென்டரில் வந்துட்டு உங்களுக்கு ரிங் ரோடு வரப்போகுது. இந்த மாதிரி எத்தனை இடத்துல எத்தனை ப்ராஜெக்டில் இந்த மாதிரி இருக்கும் தெரில. அதனால தாங்க ரேட்டு ஒரு ஏழு மாசத்துல உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா ஒரு சென்ட்டுக்கு கூடி இருக்கு. இன்னுமே ரோடு கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா ரேட் வந்துட்டு எவ்வளோ போயிடும் சார்?
மறுபடியும் ரெண்டு லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் கண் கண்டிப்பாக எச்சாயிருங்க.
கண்டிப்பாக ஏறும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குங்க.
ஓகே சார்,
மிகப்பெரிய இன்க்ரீஸ் ஆகி குறைவெல்லாம் ஆகாதுங்க. பத்து லட்ச ரூபா வரைக்கும் போகுங்க.
கூட்டிகிட்டே தான் போகணும் சார். சொல்லுங்கள் சார், இப்போது நீங்கள் பிளாட்ஸ் மட்டும் தான் நீங்கள் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை நீங்கள் வீடும் கட்டி தரீங்களா?
இல்லை பிளாட் மட்டும் வேணாலும் தனியாக தர்றேங்க.
சரி,
ஓ வீடு வேணுனாலும் வீடும் இடம் ப்ளஸ் வீடு வேணாலும் கட்டி பண்ணி பண்ணி தர்றோம்.
ஓகே. அப்போ வீடும் நீங்கள் கட்டி தரீங்க முழுக்க முழுக்க உங்களுடைய கண்ட்ரோல்லையே.
கட்டி தர கட்டி தரேங்க. ஆமாம், நம்ம கண்ட்ரோல்லே கட்டி தரேங்க.
ஓகேங்க சார். இப்போ ஒரு plot
engineer வச்சு கிளியராக நாங்கள் அவங்கக்கிட்ட ஜாயின் பண்ணி எல்லாம் கிளியராக கட்டி கொடுத்துருவோம்.
okay sir okay sir. இப்போ ஒரு பிளாட் மட்டும் வாங்குற மாதிரி இருந்தால் ஸ்டார்டிங் சைஸ் சொல்லிடுங்க.
ஸ்டார்டிங் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் சென்ட்லேருந்தே இருக்குதுங்க.
ஒன்னே கால் சென்ட்லேருந்து இருக்குது.
ஒன்றே கால் சென்ட்லேருந்தே இருக்குது.
ஓகேங்க சார், சொல்லுங்கள். இப்போ இந்த ப்ராஜெக்டில் நம்ம ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு வீடு கட்டணும், ஒரு மினிமம் பட்ஜெட்டில் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா எவ்வளோ இருந்தால் ஒரு வீடு கட்ட முடியும்?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி எண்பது சதுரடி லேண்டுங்க.
சரி,
நானூற்றம்பது சதுரடியில் வீடுங்க.
ஓகே okay.
ஒரு single bedroom, Kitchen, hall பண்ணிக்கலாங்க.
ம் ம்
செப்டி டேங்க்கு, லெட்டி தண்ணி தொட்டி எல்லாமே பண்ணிக்கலாம்.
சரி,
அதுலேயே நம்ம எல்லாமே பண்ணிக்கலாங்க.
ஓகே.
அது டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு லட்ச ரூபா இருந்தால் போதுங்க.
பதினேழு லட்சம்.
வெறும் பதினேழு லட்ச ரூபா இருந்தால் போதும். உடனடியாக கிரையம் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் செலவு வந்து நாங்களே பண்ணி கொடுத்துருவோங்க.
சரி, ஓகே.
அதாவது உடனடியாக ஸ்பாட்லேயே நாங்கள் கிரையம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால்
இப்போ பதினேழு லட்ச ரூபா கொடுத்துட்டு எனக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவீங்க.
உடனடியாக நாங்கள் இது பண்ணி கொடுத்துருவோங்க, பண்ணி கொடுத்துருவோங்க.
ஓகே.
அல்லது லேண்டே வந்து உடனடியாக கிரையம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு லேண்டு வேணாலும் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் செலவு நம்மளே பண்ணி கொடுத்துட்றோங்க.
ம் ஓகே, சூப்பர். இப்போது லோன் போகிற மாதிரி இருந்தாங்கன்னா அதுக்கு என்ன ப்ராசஸ், அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ லோன் போடுற மாதிரி இருந்ததுன்னா மொத்தம் ஒரு பதினேழு லட்ச ரூபாய்க்கு வருதுங்கன்னா ஒரு ஒரு மூணு லட்ச ரூபா ரெண்டரை லட்ச ரூபா இருந்தால் கையில் இருந்தால் போதுங்க, பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, ரெண்டரை டு ஒரு மூணு லட்ச ரூபா இருந்துச்சுனாலே லோன் ப்ராசஸ் உங்களால் பண்ணிக்கிற முடியும். தேவைப்படுறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் சார், இந்த ப்ராஜெக்டோடைய நேம் என்ன, அதை பற்றி சொல்லவே இல்லை.
இப்போ அந்த ப்ராஜெக்டினுடைய நேம் பார்த்திங்கன்னா வேலவன் நகர்.
வேலவன் நகர்.
நாம் ஆல்ரெடி முதல்ல நம்ம பார்த்துருக்குறோம். இருந்தாலும் இன்றைக்கி புதுசாக வந்து நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குற மாதிரி ரிங் ரோடு நம்ம சைட்டுக்குள்ளே வருதுங்க.
ம் ஆமாம், வழக்கமாக இருங்க.
அதனால் மிகப்பெரிய ஒரு எல்லாத்துக்குமே ஒரு பெனிஃபிட்டு. இது வரைக்கும் வாங்கினவங்களுக்கு வந்து ஒரு ஜாக்பாட்டுன்னு தான் சொல்லணும் இது.
ஆமாங்க, வழக்கமாக இப்போ நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பார்க்குறீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ரோடு வந்து ஹைவே வரும், சரிங்களா? அப்படி இருக்கிறப்பயே அந்த இடத்த வந்துட்டு பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணுவாங்க, ரேட்டையுமே இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே ஆல்ரெடி போட்டிருந்த ப்ராஜெக்டில் ப்ராஜெக்ட்டுக்கு உள்ளேயே வந்துட்டு உங்களுக்கு ரிங் ரோடு வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
கல்லுமே நட்டுட்டு போயிட்டாங்க, சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே ஒரு செவன் டு ஒரு நைன் மந்த்துக்குள்ளே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கப்புறம் இன்னுமே ரேட் ஏறிடும், சரிங்களா? இப்போது ஸ்டார்டிங் ரேட்லேருந்து இப்போது ஒரு சென்ட்டுக்கு உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா கூடி இருக்கு. இங்கே நீங்கள் வீடு கட்டணுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பதினேழு லட்ச ரூபா இருந்துச்சுனாலே ஒரு சொந்த வீடு கட்டிக்கிற முடியும். அது மட்டும் இல்லாமல் உடனடியாக கிரயம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷனுமே இவங்களே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, பயன்படுத்திக்கோங்க.
உங்களுக்கு என்ன வசதி இல்லைன்னு தான் கேட்கணுங்க. எல்லா வசதியுமே இருக்குதுங்க நம்ம சை ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும். பாருங்க, கரண்ட் லைன் இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மேல்நிலை தொட்டிங்க, குடிநீர் வசதி இருக்குதுங்க. கம்ப்ளீட் வந்து நம்ம தார் ரோடுங்க. தார் ரோடு முப்பது முப்பது அடி முப்பத்தி மூணு அடி ரோடு நம்ம போட்டு வச்சுருக்கிறோங்க. ஸ்ட்ரீட் லைட் இருக்குதுங்க. எல்லா பக்கம் மரங்க இருக்குதுங்க. நல்ல காற்றோட்ட வசதி இருக்குது. காற்றோட்ட வசதிங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்க.
சார் சொல்லுங்கள் சார், இந்த ப்ராஜெக்ட்டுக்கு என்னென்ன அப்ரூவல்லாம் வாங்கி வச்சுருக்கீங்க?
இப்போ கவர்மெண்ட் ரூல்ஸ் படி டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு நம்ம வாங்கி வச்சுருக்கிறோங்க.
ஓகே, டிடிசி.
பேங்க் லோனும் ஈஸியாக நம்ம போய்க்கலாம்.
ஓகே ஓகே
ஆல்ரெடி பேங்க் லோனெல்லாம் நம்ம வீடுகளுக்கு ஆயிருக்குது, நம்ம சைட்டுகளுக்கும் ஆயிருக்குதுங்க.
ஓ சொல்லுங்கள் அதை.
நம்ம ப்ரொமோட்டர் பார்த்திங்கன்னா சபரி ப்ரொமோட்டர்ஸ்.
ஓகே ஓகே
நம்ம நீண்ட காலமாக இந்த ஃபீல்டில் நம்ம மக்களுக்காக ஒரு சேவை செய்யணுங்கிறதுக்காக நம்ம அனுசரித்து எல்லாத்துக்குமே வந்து குறைச்சி எல்லாம் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே ஓகே ஓகே
இதில் பார்த்திங்கன்னா அப்ளை சொன்ன மாதிரி நம்ம லேண்ட் வேணாலும் உடனடியே கிரையத்துக்கு கிரைய செலவு நம்ம பண்ணி கொடுத்துட்றோம்.
so இப்போ ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஒரு ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா?
ஆமாங்க
இப்போ உள்ளே வந்து ரிங் ரோடு வந்து லான்ச் பண்ணிட்டாங்க.
ஆமாங்க.
அந்த ரெண்டு ரேட்டையுமே சொல்லுங்கள். இப்போ என்ன ரேட் வந்திருக்கு, பழைய ரேட்டு என்ன?
இப்போ முதல்ல நாம் கொடுத்துட்டு இருந்தது பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தேங்க.
அங்கே பார்த்து ஒரு ஒரு பிளாட்டு, ஒரு சென்ட்டு.
ஒரு ஒரு சென்ட்டு ஒரு சென்ட்டு வந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம்.
ஓகே
இப்போ ரோடு வர்றது கன்ஃபார்ம் ஆகிடுதுங்க.
ஓகே
இப்போ நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணுறோங்க.
நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா.
எண்பதாயிரம். இப்போ ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்லேருந்து நைன் மந்த்துக்குள்ளே ரோடு போட்டுருவாங்கன்னு அறிவிச்சிருக்கிறாங்க.
ம் ஓகே
அப்படி ரோடு கன்ஃபார்ம் ஆகி ரோடு ஃபுல்லாகவே வந்துடுது அப்படின்னா சிக்ஸ் லேக்ஸ்லேருந்து அஞ்சு ஆறு லட்சத்துலேருந்து ஆறரை லட்ச ரூபா வரைக்கும் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆயிருங்க. அது இது ஒரு நீங்கள் ஒரு வாய்ப்பை எடுத்து இப்போ தற்சமயத்துக்கு வந்து நீங்கள் பண்ணுறவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பெனிஃபிட் மாறுங்க.
ஓகே பாருங்க. ஆமாம், இந்த ஏரியாவில் நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா இப்போ நீங்கள் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த வடுகபாளையம் லைனில் வரீங்க மெயின் ரோட்டில் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா ரேட்டு வந்துட்டு எவ்வளோன்னு சாரே சொல்லுவார். இதுக்கு முன்னாடி ஒரு ஐநூறு மீட்டருக்கு அங்கிட்டு எவ்வளோ சார் ரேட்டு
எட்டு லட்சத்துலேருந்து ஒம்பது லட்ச ரூபா வரைக்கும் விற்கிறீங்க.
ஒரு சென்ட்டு?
ஒரு சென்ட்டினுடைய ரேட்டு எட்டு லட்சத்துலேருந்து ஒம்பது.
இப்போ
இதே இன்னும் நீங்கள் கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் போயிட்டிங்கன்னா பொள்ளாச்சி அந்த ரோடு வடுகபாளையத்துக்கிட்டலாம் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் பதினஞ்சு லட்சம் அந்த ரேட்டுக்கு போயிட்டு இருக்குதுங்க.
ம் ஒரு சென்டோடைய ரேட்டே போய்கிட்டு இருக்கு. இங்கே ஏழு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு சென்ட்டுக்கும் இப்போ இருக்கிற ஒரு சென்ட்டுக்கும் ரெண்டு லட்ச ரூபா டிஃப்ரெண்ட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரோடு வந்துருச்சுன்னா அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் நாங்கள் என்ன விஷயம் எங்களுக்கு கேட்கணும்னு தோணுதோ அதெல்லாம் கேட்டாச்சு. உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும் அப்படி இருந்துச்சுன்னா டேரெக்டாக கிளம்பி வந்துருங்க. கிளம்பி வந்து டீட்டெயிலாக உட்காந்துட்டு எல்லா டவுட்டையுமே கேளுங்க. கேட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுச்சு, பிடிச்சி போச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மற்ற ப்ராசஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறோம். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் நான் உங்கள் அப்துல் ரஹீம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.